நீங்க தனியா வந்துட்டா பொண்ணு கொடுக்கலான்னு யோசிச்சாங்க. எனக்குமே அதான் சரின்னு தோணுச்சு. அவங்க இத பத்தி பேச ரொம்ப தயங்குறாங்க. அதான் நேரடியா நானே பேசிடலான்னு நினைச்சேன். அதுக்காக நான் உங்ககிட்ட பேச வர்றது வீட்டுக்கு தெரியும்னு நினைச்சிடாதீங்க. அவங்க யாருக்குமே தெரியாது. நீங்க உங்க குடும்பத்தை விட்டு வர முடியுமா? எங்க வீட்டுக்கு தான் நீங்க வந்திருக்கணும்னு இல்ல. அதுக்கப்புறம் நம்ம தனி குடித்தனம் போயிடலாம். அது உங்களுக்கு பாசிபிளா?
Sir, your order is ready.
<laughs> எங்க குடும்பத்தை பத்தி கேள்விப்படுற எல்லாருக்கும் ரொம்ப வினோதமாவும் ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரியும் தோணலாம். ஆனா எனக்கு அது என் குடும்பங்க. என் குடும்பம் தான் எனக்கு எல்லாமே. என் தம்பிங்களை விட்டுட்டு எனக்குன்னு ஒரு விஷயத்த இது வரைக்கும் நான் யோசிச்சதே இல்லைங்க. உலகத்தையே என் கையில கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக நான் என் தம்பிங்களை இழக்கணும்னு சொன்னா என்னால முடியாதுங்க. அவங்கள விட்டாதான் எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கும்னு சொன்னா அது எனக்கு எப்பவுமே தேவையில்லைங்க.
உடனே கூட பதில் சொல்லணும்னு இல்ல, யோசிச்சு கூட சொல்லுங்க.
<laughs> குழப்பம் இருந்தா தானேங்க யோசிக்கிறதுக்கு. குழப்பமே இல்லைங்க. உங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்தை பிடிக்கல, பரவாயில்லைங்க. உங்க எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குடும்பத்துல உங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு நானும் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்கு அப்பா வேணும், என் தம்பிங்க வேணும். அதுதாங்க என் வாழ்க்கை. வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு எப்படி வேணாலும் தெரியலாம். ஆனா அது என் குடும்பமாச்சே, நான் எப்படிங்க விட்டு கொடுக்க முடியும்?
நான் ஏதாவது ஹர்ட் பண்ணிட்டேனா?
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் அதுக்கு பதில் சொன்னேன். இதுல என்ன இருக்கு?
Sir, bill.
ஆ ஆ கொடுங்க. நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு நீங்க போயிடுவீங்கல்ல?
ஆ.
சரிங்க, நான் வரேங்க.